அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு உங்களை அவமானப்படுத்தியவர் முன் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய வாழ்வில் பல்வேறு வகையான அவமானம், வேதனை, சிரமம் என பலர் ஏற்படுத்திய சூழலில் அவர்கள் முன் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் மனநிறைவும் மகிழ்ச்சியும் காணக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் உட்பட அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதை பெருவாரியான கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் பாதசனியாக அமர்ந்திருக்கிறார். இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருகிறார். திருக்கணிதத்தின்படி வாக்கியத்தின்படி பார்த்தால் ஜென்மத்தில் வக்ரம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறாருங்க. ஏழரை சனியில் பாதிக்கு மேல் கடந்த சூழலில் இனி வரக்கூடிய தருணத்தில் உறுதியாகவே சிரமம் சிக்கல் தவிர்க்கப்பட்டு நல்ல மாற்றம் நிறைவாக உண்டு. அதே சமயம் மிக வலுவாக ஜென்மத்தில் அமர்ந்திருக்கிறார் ராகு. எனவே நிதானமும் பொறுமையும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. மேலும் மோட்சக்காரகரான கேது ஏழில் இருப்பதால் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாக கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் எளிதில் கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது குரு சுக்கிர யோகம் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் குருவும் சுக்கிரனும் வலம் வருவதால் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த வேளையில் அபரிவிதமாக கைகூடக்கூடிய வகையில் அடுத்தடுத்து நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய தடை தாமதங்களை முற்றிலுமாக களைந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. நீண்ட நாட்களாக சந்திக்கக்கூடிய நெருக்கடிகள் விலகக்கூடிய வகையில் சுக்கிரன் இந்த தருணத்தில் மிக சிறப்பான மாற்றத்தை கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் ராசிக்கு சகாயமற்றவராக இருக்கக்கூடிய செவ்வாய் அஷ்டமத்தில் அமர்கிறார். கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. சூரியன் மற்றும் இந்த வேளையில் வித்யாகாரகரான புதன் யோகஸ்தானத்தில் இணைந்து வலுப்படுத்துவதால் பல்வேறு வகையில புத ஆதித்ய யோகம் நிறைவாக கிடைக்கிறது. பிற்பகுதியில் சப்தமத்தில் அமர்ந்திருப்பதால் நினைப்பதை காட்டிலும் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். சந்திரன் பல இடங்களில் மாறி மாறி வலம் வருகிறாருங்க. 12 இடங்களிலும் மாறி மாறி வலம் வருவதால் அதிரடியான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. இப்படி நவ கிரகநிலைகளின் அமைப்பும் இந்த வேளையில் கும்பராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய சூழலில் குடும்பம் சார்ந்த பணிகள் எப்படி அமைகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ஏழரை சனியாக இருந்தாலும் கும்பராசிக்காரர்களுக்கு பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமான சூழலையும் நன்மை நிறைந்த வாய்ப்பையும் உருவாக்கி கொடுப்பதால் இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் பல காரியங்கள் எளிதில் கைகூடும். குறிப்பாக திருமணம், புத்திரபாக்கியம் உள்ளிட்டவை இந்த தருணத்தில் சிறப்பாக அமைய போகிறது. நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான இனிமையான சுப நிகழ்வுகள் சிறப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு கைகூடக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான அலைச்சல்கள், சிரமங்களை முற்றிலுமாக தவிர்த்து தங்களுடைய வாழ்வில் மனநிறைவையும் மகிழ்ச்சியையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சந்தர்ப்பங்கள் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையில தடை தாமதங்கள், சிக்கல் சிரமங்கள் நீங்கக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் உருவாக்கி கொள்ளலாம். வீண் விரய செலவுகள் அனைத்தும் கட்டுக்குள் இருக்கும். எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் உட்பட பல்வேறு வகையான காரியங்களில் சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் கும்பராசிக்காரர்கள் நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் இந்த தருணத்தில் ஏழரை சனியின் ஆதிக்கம் இருந்தாலும் குரு ஐந்தில் இருப்பதோடு மட்டுமல்லாது சுக்கிரனுடன் இணைந்து சப்தம பார்வையை லாபஸ்தானத்தில் பதிக்கிறார். அதோடு மட்டுமல்லாது ஜென்மராசிக்கு குருவின் பார்வையும் கிடைக்கிறது. எனவே கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உத்தியோகம் தொழில் ரீதியாக உண்டு. உங்களை உதாசீனப்படுத்தி அவமானப்படுத்தியவர் முன் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய வகையில் மிக பெரிய அளவிலான நல்ல வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் உண்டு. சாதகமான சூழ்நிலையில் இதுவரை மறுக்கப்பட்டு வந்த ஊதிய உயர்வு, பதவி உயர்வு போன்றவை இந்த தருணத்தில் காரிய தடையின்றி உங்களை வந்து சேர்வதற்கான முதன்மையான யோகம் கிடைக்க இருக்கிறது. எப்பேற்பட்ட சிக்கல் சிரமம் என்று பல காரியங்கள் இருந்தாலும் அவற்றை தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான சிக்கல்கள் இந்த தருணத்தில் உறுதியாக விலகும். அதோடு மட்டுமல்லாது உத்தியோகத்தில் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் விரைவாகவே கிடைக்க இருக்கிறது. தொழில் ரீதியாக உங்களை உதாசீனப்படுத்தியவர் முன் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய வகையில் தொழிலில் பல நுட்பங்களை செயல்படுத்துவதற்கான சந்தர்ப்பம் நிறைவாக இந்த வேளையில் உண்டு. அதோடு மட்டுமல்லாது தொழில்துறை வியாபாரத்துறையில் மன நிம்மதி குறையாத வகையில் பல பணிகளை திருப்திகரமாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் மேற்கொள்வதால் அதில் இருக்கக்கூடிய தடைதாமதங்களை சிறப்பாக கலந்து மிக வலுவான முன்னேற்றத்தை பெறக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் தொழில்துறை வியாபாரத்துறையில் உண்டு. கலைத்துறை ரீதியான பணிகளில் புதிய படைப்புகளை பிரம்மாண்டமாக மேற்கொள்ளக்கூடிய வகையிலும் வருமானம் ஒரே சீராக அமையக்கூடிய வகையிலும் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே அடுத்தடுத்து நிறைவாக கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எதிர்கால நலனை சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான நுட்பமான விஷயங்களை சிறப்பாக மேற்கொள்ளக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் சரியாக கும்பராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கலைத்துறை மட்டுமல்லாது அரசியல் சார்ந்த பணிகளிலும் மக்கள் மத்தியில் செல்வாக்கு உயரக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடுகள் சிறப்பாக அமையும். கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு உயர்வதோடு மட்டுமல்லாது நீங்கள் நினைத்த பல காரியங்களை திறன்பட சிறப்பாக மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. வருகின்ற 2026 தேர்தலை மையமாக கொண்டு அடுத்தடுத்து சிறப்பான பணிகளை கட்சியில் மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிப்பில் முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கிறது. உயர்கல்வி மற்றும் கல்வி சார்ந்த பணிகளில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாகவே சாதகமாக அமைகிறது. மாணவர்களின் நினைவாற்றல் கிரகிக்கும் தன்மை அதிகரிப்பதால் கல்வியில் நல்ல முன்னேற்றம் நிறைவாக இந்த தருணத்தில் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் விலகும். கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகுவதோடு கால்நடை வளர்ப்பிலும் சிறப்பான முன்னேற்றத்தை இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் நுட்பமான திட்டங்களை நுணுக்கமாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பமும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் அபரிவிதமாக கிடைக்கிறது. குறிப்பாக இந்த தருணத்தில் விவசாயம் சார்ந்த பணிகளில் அபரிவிதமான வளர்ச்சியும் கால்நடை வளர்ப்பில் சிறப்பான முன்னேற்றமும் கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. கும்பராசிக்கார பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு சுக்கிரன் 5இல் இருப்பதால் அமோகமான வளர்ச்சி ஏழரை சனியாக இருந்தாலும் கும்பராசிக்கார பெண்மணிகளுக்கு உண்டு. சிறந்த யோக பலன்களை சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து கும்பராசிக்கார பெண்மணிகள் இந்த வேளையில் நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு உறுதியாகவே கும்பராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். உங்களை உதாசீனப்படுத்தி அவமானப்படுத்தியவர்கள் முன் உறுதியாகவே கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய வகையில் பல்வேறு வகையில நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் விதமான காரிய தடையும் சிக்கலும் இன்றி உறுதியாகவே கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிறைவாக வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.